இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 25,000 வரைக்கும் சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜேஎம் ஃபெரிக்டெக், அது மட்டும் இல்லாமல் எஸ்கேஹெச்எம் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 4 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனங்களில் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்திற்கான மினிமம் மேக்ஸிமம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மினிமம் சேலரி 17,000லேருந்து மேக்ஸிமம் சேலரி 25,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்யக்கூடிய நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் நமக்கான தங்குமிடமும் அமைத்து தரப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி பேசஸ் ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் அப்படின்றது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, நமக்கு ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்புகள் இருக்கும். சிஎன்சி மற்றும் விஎம்சி துறையிலையும் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிட்டர், வெல்டர், பெயிண்டர்லாம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பகுதியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, வல்லம் மற்றும் Oragadam போன்ற பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.